இந்த நாளுக்குரிய வார்த்தையாய் யாவாகிய யெகோவா நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களுடைய புஸ்தகம் அதனுடைய 50வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை யாராவது சத்தமாக வாசிங்க.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
Praise yeshua. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யெகோவா மேசியா சங்கீதக்காரனாகிய தாவீதின் மூலமாக சொல்லுகக்கூடிய வார்த்தை என்னவென்று சொன்னால், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்கின்ற ஒரு சத்தம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் இங்க யாருக்கும் சந்தோஷம் தெரியல. ஏன்னா பரவாயில்லையே, ஆபத்து நேரத்தில் யாவை கூப்பிட்டால் யா எனக்கு உதவி செய்வார். அப்ப எனக்கு எப்போது ஆபத்து வருமோ அப்போதெல்லாம் நான் யாவாகிய யெகோவா மேசியாவை கூப்பிடுவேன், அவர் கடந்து வந்து எனக்கு உதவி செய்வார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வரும். இந்த நம்பிக்கைக்காக நான் யாவாகிய யெகோவா மேசியாவை துதிக்கிறேன். ஆனால் இந்த நம்பிக்கை ஈடேறாது. ஏன்? இந்த வார்த்தை ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை. தாவீது ஒரு காரியத்தை தன்னுடைய ஜனத்திடத்துக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசையோடு கூட அந்த வார்த்தையை எழுதுகிறான். ஆனால் அந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன என்று கேட்டால், ஆபத்து காலத்தில் ஒருவன் என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் அவனை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று யாவுடைய வார்த்தை அவன் சொன்னது எதற்கு என்று சொன்னால், யாருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார் என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக. எல்லாருடைய சத்தத்திற்கும் யாவாகிய தேவன் செவி கொடுப்பதில்லை. மூணு காரியத்தை எவன் செய்கிறானோ அவன் சத்தத்திற்கு யாவாகிய யெகோவா செவி கொடுப்பார். அங்க அவன் யாவாகிய யெகோவா மேசியாவை மகிமைப்படுத்துவான். அப்ப அந்த மூன்று காரியமும் என்ன? யார் இந்த மூன்று காரியத்திற்குள்ளாக கடந்து போகிறார்களோ அவர்களை மட்டுமே, அவருடைய சத்தத்திற்கு மட்டுமே சர்வ வல்லமையுள்ள தேவன் செவி கொடுக்கிறவர். இப்ப நீங்க 50:14 வாசிக்கணும்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆமென். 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 இப்ப வாசிக்கப்பட்ட வேத பகுதியில யா நம்முடைய சத்தத்தை கேட்பதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு எல்லாரும் தேவனை கூப்பிடுறோம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு புற மதத்தார் என்னுடைய தேவனை இயேசு என்று கூப்பிடுகிற புற மதத்தார் இருக்கிறார்கள். அவர்களுடைய கருவறையிலே, அதாவது வீட்டினுடைய மூலைஸ்தானத்திலே அவர்கள் அவர்களுடைய தெய்வத்தை வைத்திருக்கிறது வழக்கம். அந்த தெய்வங்களை வைத்துக் கொண்டிருக்கிற போது அவர்கள் நடுவிலே இயேசு என்று சொல்லி ஒருவருடைய போட்டோவையும் அங்கே வைத்திருப்பார்கள். நீங்கள் முக்கியமாய் ஜவுளி கடைகளுக்கு கடந்து போனால் அல்லது நகைக்கடைகளுக்கு கடந்து போனால் அங்கே பார்க்க முடியும். அவர் ஒரு இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஒரு இந்து சகோதரனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, அங்கு இஸ்லாமியர்களுடைய கடவுளையும் அந்த பள்ளிவாசலையும் இந்துக்களுடைய தெய்வத்தையும் கிறிஸ்தவர்களுடைய தெய்வத்தையும் ஒரே ஃப்ரேம்ல வச்சிருப்பாங்க. ஏன்னா இவர் என்னை கைதூக்கி விடவில்லை என்று சொன்னால் அவர் என்னை கைதூக்குவார், அவர் என்னை கைதூக்கவில்லை என்று சொன்னால் இவர் என்னை கைதூக்கி விடுவார் என்ற கான்செப்ட்ல எல்லாருமே மூணு கடவுளை அங்க வச்சிருப்பாங்க. இதுபோல இன்னைக்கும் வேதத்தை நம்புகிற அநேகர் சொல்லுகிற காரியம் எல்லாம் ஒண்ணுதான், ஒரு இறைவன் தான் உண்டு. அந்த இறைவனைத்தான் இந்துக்களும் ஆராதிக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் ஆராதிக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் ஆராதிக்கிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய மன விருப்பத்தை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் உண்டு. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படி அல்ல. அவர் ஒரு வித்தியாசமானவர். ஏனென்றால் லூக்காவினுடைய புஸ்தகம் 24வது அதிகாரம் அதனுடைய 47வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால், ஆமென், மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும்
மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும்
எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும்.
அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
ஐயா, இங்க முக்கியம் என்ன அப்படின்னா உருவங்கள் அல்ல. உருவத்தில் எந்த விதமான விடுதலையும் இல்லை, நாமத்தில் தான் விடுதலை. இது யார் சொன்னா என்று கேட்டால், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியில் மனிதனாய் கடந்து வந்து தன்னுடைய ஜனத்திற்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த தேவன் சொல்றார், மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கு, உலகம் முழுவதும் அவருடைய நாமத்தில் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவரே சொன்னார். அப்ப அவருடைய நாமம் என்ன?
இன்றைக்கு தமிழர்கள் இயேசு என்று சொல்லுகிறார்கள், ஆங்கிலேயர்கள் ஜீசஸ் என்று சொல்லுகிறார்கள், ரோமாபுரியில் ஈசூஸ் என்று சொல்லுகிறார்கள். இப்படி அநேக நாமங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் தன்னுடைய நாமத்தை சொல்லும் போது, என்னுடைய நாமம், நான் இன்றைக்கு பிதாவினுடைய நாமத்தில் வந்திருக்கிறேன், இந்த நாமத்தில் தான் எருசலேம் தொடங்கி சகல தேசமும் ஆராதிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், பாவ மன்னிப்பை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நாம் அந்த நாமத்துக்குள்ளே இன்றைக்கு கோடானு கோடி ஜனங்கள் கடந்து போவதில்லை. கேட்டால் மொழிபெயர்க்கப்பட்டதில் என்ன தவறு என்று கேட்பார்கள். ஆனால் எம்பெருமான் இந்த வேதத்தை எழுதி கொடுத்த போது அவர் சொல்லுகிறார், இந்த வேதத்தில் இருந்து ஒரு வள்ளி, ஒரு புள்ளி, ஒரு எழுத்து மாற்றக்கூடாது. அப்படி மாற்றினால் அவனுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி அவனை கடலிலே தாழ்த்த வேண்டும் என்று சொன்னார். அப்படியானால் வேத பண்டிதர்களாகிய வேதத்தை மொழிபெயர்த்தவர்களையும் இன்றைக்கு இந்த வேதத்தை நம்பி மொழிபெயர்க்கப்பட்ட பெயர்தான் சரி என்று சொல்லுகிறவர்களையும் எந்த கடலிலே தாழ்த்த வேண்டும் என்பதை நாம் அறிய வேண்டும். இருக்கட்டும். ஆனால் ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால், யாஷுவா மேசியாவை மகிமைப்படுத்த வேண்டுமானால், ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லி மகிமைப்படுத்த வேண்டுமானால் மூன்று காரியம் செய்ய வேண்டும். அந்த மூன்று காரியமும் எது என்று கேட்டால் வேதம் சரியாக சொல்லுகிறது. முதல் காரியம் ஸ்தோத்திர பலி, இரண்டாவது காரியம் பொருத்தனை, மூன்றாவது காரியம் அவரை நோக்கி கூப்பிடுவது. ஆக மூன்று காரியங்களை செய்தால் நாலாவது காரியமாக அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார். அல்லேலூயா. இதை மறந்து இன்றைக்கு எல்லாரும் ஆபத்து நேரத்தில் கர்த்தரை, யாவை, யாஷுவாவை, இயேசுவை கூப்பிட வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார்கள். அநேகர் முயற்சிக்கு பலனற்று போகிறார்கள். பலனற்று போவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், நம்மிடத்தில் ஸ்தோத்திர பலி இல்லை, நம்மிடத்தில் பொருத்தனை இல்லை, நம்மிடத்தில் அவரை நோக்கி அழைக்கிற அழைப்பு இல்லை, அதாவது ஜெபம். இது மூன்றும் இல்லாததினால் நம்முடைய சத்தத்திற்கு ஆபத்து நேரத்தில் கூட யா சத்தம் கொடுப்பதில்லை. எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் ஞாபகத்திற்கு வருகிறது. என்னவென்று கேட்டால், இந்த சிம்சோன் யாவுடைய அபிஷேகத்தை பெற்றவன் இவன் பாவ செயல் புரிந்து கட்டுண்டானா இருக்கிற போது இவனுக்கு ஆபத்து வேளை. இந்த ஆபத்து வேளையில் இவன் யாவை நோக்கி கூப்பிடுகிறான். எப்படி கூப்பிட்டான் தெரியுமா? என்னை விடுவியும் என்று கூப்பிடவில்லை. அவன் கூப்பிட்ட விதம் வேறு. நான் உம்முடைய பிள்ளை, என்னை இவர்கள் வேடிக்கை பொருளாக மாற்றிவிட்டார்கள். வேடிக்கை பார்க்கிற அத்தனை பேரும் என்னோடு கூட மரிக்க வேண்டும். யோசிக்கிறீர்களா? ஜெபம் வித்தியாசமான ஒரு ஜெபமா இருந்தது. ஆனால் அந்த ஜெபத்தையும் எம்பெருமான் கேட்டார். அல்லேலூயா. கண்கள் குருடாக்கப்பட்டு, கைகால்கள் கட்டப்பட்டு சித்திர இதை அனுபவித்துக் கொண்டிருந்தவனை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். மரித்து போவேன் என்கின்ற எண்ணம் இருந்தது. இப்போது அவன் பாவச் செயல்களை விட்டு சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஜெபிக்கிறவனுடைய ஜெபத்தை என் யா எதற்கு கேட்டார்? ஏனென்றால் அவன் ஒரு நாள் யாவுடைய சமூகத்தில் யாவை துதிக்கிறவன், யாவுடைய சமூகத்தில் பொருத்தனைகளை நிறைவேற்றுகிறவன், யாவிடத்தில் ஜெபிக்கிறவன். ஆனால் இடையில் கண்ணின் இச்சைக்கு அகப்பட்டு, மாம்சத்தினுடைய இச்சைக்கு அகப்பட்டு அவன் பாவ செயல் புரிந்தான். ஆனபடினால் அவ்வளவு உபத்திரவம். இங்க இருக்கிற அநேகர் புரிந்து கொள்ள வேண்டிய விதம், ஒரு நாள் நேற்று நாங்கள் நன்றாக இருந்தோம், இன்றைக்கு மாம்ச இச்சைக்கும் கண்ணின் இச்சைக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் அகப்பட்டு பிசாசுக்குள் அகப்பட்டு இருக்கிறோமே என்கின்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்கும். ஆனால் நீ கேட்பது எது? உன்னை இக்கதிக்கு ஆளாக்கினவர்களை நான் மரித்து போகிற போது அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறாயா? இல்லது நீ ரட்சிப்பை கேட்கிறாயா? ரட்சிப்பு கேட்டால் பதில் கிடைக்காது. அப்படியானால் நீ மாற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை சுதந்திரித்துக் கொண்டு பாவத்தை விட்டு பரிபூர்ணமாய் வெளியேறினால் உன்னுடைய வாழ்க்கையில் விடுதலை என்பது கிடைக்கும். அல்லேலூயா. ஆனால் இங்கே சிம்சோன் அது அல்ல. சிம்சோன் விரும்புகிறது, என்னை வேடிக்கை பொருளாக வேடிக்கை பார்த்த அத்தனை பேரும் என்னோடு கூட மரிக்க வேண்டும் என்று சொன்னான். பரலோகத்தின் தேவன் அதை செய்தார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் ஒரு காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆபத்து நேரம் எனக்கு வரும் ஒரு நாள். அந்த ஆபத்து நேரத்தில் என் சத்தம் என் பெருமான் கேட்க வேண்டுமானால் இன்றைக்கு நான் மூன்று காரியங்களுக்குள் கடந்து போக வேண்டும். அந்த மூன்று காரியங்களும் எது என்று கேட்டால், ஸ்தோத்திர பலி, பொருத்தனை, அவரை நோக்கி கூப்பிடுகிற ஜெபம்.
இந்த மூன்று காரியங்களும் நம்மிடத்தில் இருந்தால் அது எப்படிப்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் சரி, அந்த ஆபத்து நம்மை சேதப்படுத்தாது. இப்ப ஸ்தோத்திர பலி என்பதை அநேகருக்கு புரியாத புதிர். ஏன் ஸ்தோத்திரம் பண்ணணும் தெரியல. முதல்ல நீங்க ஸ்தோத்திர பலியினால வரக்கூடிய நன்மையை புரிந்து கொண்டால் இடைவிடாமல் துதிப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.